உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே. நம்ம கிராமத்தில் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆளை பார்த்து எடை போடாதீங்க, அவங்களுக்குள்ள உள்ள திறமையை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்போ ஒரு செய்தி இணையதளத்தில் வைரலாக பகிரப்பட்டு வருது. இந்த உலகத்தில் கடவுள் நம்ம எல்லாருக்குமே ஒரே அளவு மூளையையும் அறிவையும் வச்சு தான் படைக்கிறாரு. ஆனால் அதை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுக்கு இந்த சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். கடவுள் படைத்த இந்த பூமியில் மனிதர்கள் மனிதர்களை தாழ்த்துற சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் படிப்பு அப்படிங்கிற ஒரு ஆயுதம் மட்டும் அவங்கள்ட்ட ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவங்கள எந்த சக்தியாலையும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆர்த்தி டோங்கரா ஐஏஎஸ் இவங்க தெருவில் நடந்து போனால் இவங்களுக்கு சல்யூட் வைக்காத ஆட்களே கிடையாது. உயர்ந்த பதவியில் இருக்கிற அதிகாரிகள் கூட இவங்களுக்கு ஓடி வந்து சல்யூட் வைக்கிறாங்க. ஆர்த்தி டோங்கரா 3 அடி உயரம் கொண்ட அந்த பெண்மணி இப்போ சாதனை படைச்சிருக்காங்க. படிப்பு என்ற ஒரு ஆயுதத்தை கையில ஏந்தி இவங்க சாதித்த சாதனையை நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே உங்க மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டு அந்த 3 அடி உயரமுள்ள அந்த ஐஏஎஸ் அதிகாரிக்கு நீங்களும் சல்யூட் வைப்பீங்க. சரி வாங்க, ஆர்த்தி டோங்கரா ஐஏஎஸ் வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஆர்த்தி டோங்கராவோட உயரத்தை அடிக்கடி மென்ஷன் பண்ணியிருப்போம். இது வந்து அவங்கள சிறுமைப்படுத்துறதா நினைக்க வேண்டாம். கண்டிப்பா இந்த இடத்துல உடல்ல உள்ள ஊனம் குறைபாடு கிடையாது. நம்ம மனசுல நம்ம மூளையில எந்த அளவுக்கு தைரியமும் அறிவும் இருக்கோ அதை பொறுத்து அவங்க வாழ்க்கை மாறும். அதனால மனிதர்களுக்கு ஊனம் ஒரு குறைபாடு இல்லை அப்படிங்கிறத சொல்றதுக்காகவே அடிக்கடி சொல்லியிருக்கோம். யாரும் தவறா எடுத்துக்க வேண்டாம்.
வெறும் 3 அடி உயரம் கொண்ட மாவட்ட ஆட்சியர், மக்கள் பணியில் பின்னி பெடலெடுக்கும் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லி பத்திரிகைகளை மிக பிரபலமான நியூஸ் ஒன்று வந்துட்டு இருக்குங்க. அந்த மாவட்ட ஆட்சியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்தி டோக்ராங்கிற 3.5 அடி உயரம் மட்டுமே கொண்ட ஒரு பெண். இந்த ஆர்த்தி டோக்ரா அவர்களின் பல்வேறு சாதனைகளை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும். அதாவது வட மாநிலமான ஜோத்பூர் மாவட்ட கலெக்டராக இருந்தவர் தான் இந்த ஆர்த்தி டோக்ரா. சட்டத்திற்கு மாறாக எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டார். ஜோத்பூர் ஆட்சியராக இருந்த பொழுது எந்த ஒரு பெரும் குற்றங்கள் நடக்காம சிறப்பாக ஆட்சி செஞ்சவர் தான் இந்த ஆர்த்தி டோக்ரா. இப்படி ஒரு மாவட்டத்தை சிறந்த முறையில நிர்வாகம் பண்ணி மக்கள் மனசுல நீங்க இடம் பிடிச்சிருக்காரு இந்த 3.5 அடி உயரம் கொண்ட ஆர்த்தி டோக்ரா. இந்தியாவிலேயே மிக மிக கடினமான ஒரு எக்ஸாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஐஏஎஸ் எக்ஸாம் சொல்லப்படுகிற யூபிஎஸ்சி எக்ஸாம் தான். இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ல நிறைய பேர் எழுதுறாங்க. பணக்காரங்கள இருந்து ஏழைகள் வரைக்கும் நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. ஆனா உயரம் கம்மியா இருக்கிற ஒரு பெண் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா மாறி ஒரு மாவட்டத்தை சிறப்பா நிர்வாகம் பண்ணாங்கன்னா அது வரலாற்றிலே கிடையாது. அப்படி ஒரு கடினமான ஐஏஎஸ் எக்ஸாம்ல வெறும் 3.5 அடி உயரம் கொண்ட இந்த பெண் சாதித்தார் என்றால் அது வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய விஷயம். இப்படி சிறந்த முறையில ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆயிட்டு ஒரு மாவட்டத்துக்கு கலெக்டரா வந்து அந்த மாவட்டத்தை சிறப்பா நிர்வாகம் பண்ணி கடைசியில அந்த மாவட்டத்தை விட்டு வேறு மாவட்டத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகும்போது அந்த மாவட்ட மக்களே கண் கலங்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த ஆர்த்தி டோக்ரா ஐஏஎஸ் வேற ஒரு மாவட்டத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க. இதை அறிந்த அந்த ஜோத்பூர் மாவட்ட மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆட்சியரை இடமாற்றம் செய்யக்கூடாது என்று போராடி இருக்காங்க.
தன் மனசுல, மக்கள் மனசுல நீங்க இடம் பிடித்த இந்த ஆர்த்தி டோக்ரா அந்த மக்கள்களின் நிகழ்ச்சியை பார்த்து ரொம்பவும் கண் கலங்கியிருக்காங்க. இருந்தாலும் மக்களை சமாதானப்படுத்தி, இது வந்து அரசாங்கம் எடுத்த உத்தரவு, அதுக்கு நான் கட்டுப்பட்டு தான் ஆகணும், தயவு செஞ்சு என்னை இன்னொரு மாவட்டத்துக்கு போயிட்டு சிறப்பான முறையில பணியாற்ற நீங்க அனுமதிக்குன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. இப்படி 3.5 அடி உயரம் கொண்டாலும் ஒரு பெண்ணானவள் ஐஏஎஸ் ஆபீசர் ஆயிட்டு ஒரு கலெக்டர் ஆயிட்டு மக்கள் மனசுல மிகப்பெரிய சிகரத்தை தொட்டு விட்டாங்க. இந்த ஆர்த்தி டோக்ரா ஐஏஎஸ்ஸின் தந்தை வந்து ராணுவத்துல முன்னாள் ராணுவத்தரா பணிபுரிஞ்சிருக்காரு. தாயார் வந்து ஒரு பள்ளியின் ஆசிரியரா வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. 1979ஆம் ஆண்டு பிறந்த ஆர்த்தி வயதுக்கேற்ற உடல் வளர்ச்சி இல்லாமல் இருந்திருக்காரு. பள்ளி படிக்கும் போது வெறும் 3.5 அடி உயரம் கொண்ட இந்த பெண்ணு அப்படின்னு சொல்லி மிகவும் கேவலமாகவும் ஏளனமாகவும் நிறைய பேர் அவங்க பேசியிருக்காங்க. இருந்தாலும் அதையெல்லாம் தட்டி விட்டுட்டு தன்னுடைய போக்குல நல்லா படிக்கணும், பெரிய ஆளா வரணும்னு சொல்லி கனவோட இருந்திருக்காங்க இந்த ஆர்த்தி டோக்ரா. அதன் அடிப்படையில பள்ளி படிப்பை மிகுந்த சிறப்பான முறையில வெற்றி பெற்று டெல்லியில் உள்ள ஒரு கல்லூரியில் பொருளியல் படிப்பை படித்துவிட்டு தன்னுடைய முதுகலை படிப்பை டேராடூன் அப்படிங்கிற ஊர்ல போயிட்டு அங்க படிச்சிருக்காங்க. அப்போதுதான் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டது என்று சொல்லலாம். அங்கு ஐஏஎஸ் அதிகாரி மனிஷா என்பவரை சந்திச்சிருக்காங்க இந்த ஆர்த்தி டோக்ரா. அங்கு சந்திச்ச அந்த ஐஏஎஸ் ஆபீசர் மனிஷாவும் நம்ம ஆர்த்தியும் மிகவும் நன்றாக பேசி பழகியிருக்காங்க. ஒரு கட்டத்துல நண்பர்களாக பழகியிருக்காங்க. ஒரு கட்டத்துல ஆர்த்தியின் திறமையை நன்றாக புரிந்து கொண்ட மனிஷா, நீங்கள் ஏன் ஐஏஎஸ் ஆகக்கூடாது, நீங்க ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா நீங்க கலெக்டரா வரீங்கன்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணிருக்காங்க. அந்த மனிஷாங்கிற ஐஏஎஸ் ஆபீசர் அப்படி சொல்லவும் ஆர்த்திக்கும் தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்துருச்சு. நாமளும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆகணும்னு சொல்லி ஒரு ஆசையும் வந்துருச்சு. அந்த ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லி தன்னுடைய படிப்புல முழு கவனம் செலுத்திருக்காங்க இந்த ஆர்த்தி டோக்ரா. அதற்கு பிறகு கடந்த 2006ஆம் ஆண்டு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி முதல் முறையிலேயே தேர்வாயிருக்காங்க நம்ம ஆர்த்தி டோக்ரா. தேர்வில் வெற்றி பெற்ற ஆர்த்தி டோக்ரா 2013ஆம் ஆண்டு அஜ்மீர் மாவட்ட ஆட்சியராக இருந்த பொழுது அந்த மாவட்டத்தில் சுகாதாரத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தார். காரணம், பொதுவெளியில் மலம் கழிக்கும் வழக்கம் கொண்ட கிராமங்கள் நிறைந்த ஒரு மாவட்டம் என்றால் அது அஜ்மீர் மாவட்டம் தான் என்று சொல்வார்கள். எனவே இது குறித்து விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தி புக்கா டாய்லெட் எனப்படும் ஒரு விதமான கழிவறையை உருவாக்கி மக்கள் பயன்பாட்டிற்கு வழிவகை செய்தார் ஆர்த்தி டோக்ரா. இதன் அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் 800 கழிவறையை கட்டி கொடுத்துள்ளார். அதற்கு பிறகுதான் இந்த புக்கா டாய்லெட் என்ற ஒரு திட்டம் இந்திய அளவில் அனைவராலும் கவரப்பட்டது. தாய்லாந்து, நேபாள் போன்ற நாடுகளில் கூட இந்த புக்கா டாய்லெட் முறை பற்றி தெரிந்து கொண்டு அந்த நாடுகளிலும் இந்த முறையை பயன்படுத்தலாம் என்று ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதுபோல மற்ற நாடுகளையும் சிந்திக்க வைக்கக்கூடிய திறமையான நம்ம ஆர்த்தி டோக்ரா ஐஏஎஸ் அவர்களின் திறமை உலகம் முழுவதும் பரவிடுச்சு. 3.5 அடி உயரம் கொண்ட இந்த பெண்மணி ஐஏஎஸ் ஆபீசரான பொழுது மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ள வேண்டியதாயிற்று. அரசியல்வாதிகளிடமிருந்தும் பெரும் பண முதலீடுகளிலிருந்தும் பெரும் மிரட்டல்கள் வந்தாலும் தன்னம்பிக்கையாக துணிச்சலாகவும் போராடிய ஒரு பெண்மணி ஆர்த்தி டோக்ரா. இந்த ஆர்த்தி டோக்ராவின் சிறப்பான நிர்வாக திறமையை பல முதலமைச்சர்கள் பாராட்டியிருக்காங்க. ஏன், நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்கள் சிறப்பான முறையில இவரை பாராட்டியிருக்காங்க. சாதிக்க துடிக்கும் இளைஞர்கள் மத்தியில் 3.5 அடி உயரம் கொண்ட ஆர்த்தி டோக்ரா ஒரு ஹீரோயினாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். 3.5 அடி உயரம் கொண்ட இந்த பெண்மணியின் வாழ்க்கை வரலாறு மிகப்பெரிய அளவில் இளைஞர்களுக்கு உந்துதலாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்கள். ஆர்த்தி டோங்கரா ஐஏஎஸ்க்கு நீங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்க நினைச்சா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் மனசுக்குள்ள ஒரு புது உத்வேகம் கிடைக்கும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்தியோடு அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.